இப்போ நான் திருமலைசாமி அவர்களாக இருக்கட்டும், ஏஐடிசியாக இருக்கட்டும், தொழிலாளர்களுக்கு எப்போது எது தேவை என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கைக்காக உறுதியாக போராடுகிறோம். எனவே அரசாங்கம் இப்போது இதை செய்ய வேண்டும். பேச்சுவார்த்தையிலே ஊதியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இன்றைக்கு நாம் முன்மொழியக்கூடிய கோரிக்கைகளுக்கு அண்ணா தொழிற்சங்கம் மட்டுமல்ல, எல்பிஎஃப் உட்பட நாம் எல்பிஎஃப் நண்பர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை தான் சொல்றோம். நாங்கள் எதையும் புதிதாக கேட்கவில்லை. நீங்களும் நாங்களும் சேர்ந்து இதே ரோட்ல எத்தனை போராட்டங்களை நடத்தினோம், எல்பிஎஃப் தலைவர்கள் இதே ரோட்டிலே எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், இதே ரோட்டிலே எவ்வளவு வீரமாக கர்ஜித்தார்கள். நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை செய்ய வேண்டும். அதே போலதான் இந்த ஓய்வு பெற்றவர்களுடைய அகவிலைப்படி பிரச்சனை. அகவிலைப்படி பிரச்சனையில் நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. சமீபத்தில் கூட நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றது. நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று நாமும் சொல்லுகின்றோம். பல சங்கங்கள், அது அலுவலர் சங்கம், ரேவா உட்பட நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு தீர்ப்பு வாங்கி இருக்கின்றார்கள். நமக்கு சந்தோஷமான விஷயம். ஆனால் நாம் சொல்வது என்னன்னா, நமக்கு அரசாங்கத்தை பற்றி முழுமையாக தெரியும். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் இங்கே தொழிற்சங்கம் வைத்திருக்கின்றோம். நீதிமன்றத்திலே தீர்ப்பு வந்தால் அரசாங்கம் என்ன செய்யும்? இப்போ அண்ணன் திருமலைசாமியாக இருக்கட்டும், இல்லாட்டி நானாக கூட இருக்கட்டும், நந்தா சிங்கா இருக்கட்டும், நீதிமன்றத்திலே நிறைய வழக்குகளுக்கு போவோம். எங்களை பொறுத்தவரை நாங்கள் வழக்கு நடத்துவதை வேடிக்கை பார்க்க போன ஆட்கள் கிடையாது. கோர்ட்டில் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க போன ஆட்கள் கிடையாது. நேரடியாக வழக்குகளிலே வாதாடி நூற்றுக்கணக்கான தீர்ப்புகளை பெற்றிருக்கிறோம். அவரும் சரி, நாங்களும் சரி. எனவே நாங்கள் வேடிக்கை பார்க்க போன ஆட்கள் இல்லை. நீதிமன்றத்தை எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டும் என்பதை அரசாங்கம் இன்றைக்கு புதிதாக புரிந்து கொண்டு வச்சிருக்கு. நமக்கு டிஏ இப்பொழுது ஏற்கனவே 119% என்பதை 146% உயர்த்தி கொடுத்தார்கள். 5% 14% உயர்த்தி கொடுத்தார்கள். இந்த 146 சதமும் சரி, 14 சதமும் சரி, எதுக்குள்ளேயும் அடங்காது. இது ஒரு குத்துமதிப்பான தொகை. இப்ப என்னன்னா, இப்ப போட்ட அபிடவுட்ல, இப்பொழுது போட்ட அபிடவுட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இப்பொழுது போட்ட அபிடவுட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா கோர்ட்டை எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கோர்ட்டையே ஏமாத்துறோம். நான் கேட்டது டிஏ உயர்வு, நீதிமன்றம் சொன்னதும் டிஏ உயர்வு.
இவர்கள் கோர்ட்டை எப்படி ஏமாற்றுகின்றார்கள்? அபிடவிட்டில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்க ஏற்கனவே 119 என்பதை 146ஆக கொடுத்து விட்டோம். நாங்க ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துட்டோம். இன்ஸ்டால்மெண்ட் தான் என்ன? தவணை. அடுத்த தவணை இந்த 5ஆம் தேதி தர போறோம். நீங்க தவணைனா என்ன அர்த்தம்? தவணைனா இது கொடுக்க வேண்டிய தொகை இல்ல. அவன் தவணைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். முழுமையா தர முடியாதுங்கிறதுக்கு தான் அதனுடைய அர்த்தம். நீதிமன்றம் பரவாயில்லை. நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்குது? ஏப்ரல் 21ஆம் தேதி நாங்க நீங்க இது சம்பந்தமா முடிவு பண்ணணும்னு சொல்லி இருக்குது. இந்த கோர்ட்டும் 10ஆம் தேதி ஒரு தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி இருக்குது. அதனால எது என்ன வருதுன்னு பார்க்கலாம். நம்மை பொறுத்தளவில் பேச்சுவார்த்தையில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்வோம்.